கோயமுத்தூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட மத்திய மண்டலம் எண்பத்தி ஒன்று மற்றும் எண்பத்தி இரண்டாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். கோயமுத்தூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட மத்திய மண்டலம் எண்பத்தொன்று மற்றும் எண்பத்தி இரண்டாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கோட்டைமேடு வின்சென்ட் சாலை பகுதியில் உள்ள நல்லாயன் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சிறப்பு விருந்தினராக மாநகர மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். தொடர்ந்து ஒரு சில மனுக்களுக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட்டதை அடுத்து பொதுமக்களுக்கு உடனடியாக ஆணையை வழங்கினார். கோயமுத்தூர் மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் முகாமினை நேரில் சென்று பார்வையிட்டார். இம்முகாமானது பதினான்கு துறைகளின் மூலம் நாற்பத்தி மூன்று சேவைகளை கொண்டு நடைபெற்றது. இதில் மகளிர் உரிமை தொகைக்கு என பிரத்யேகமாக அரங்குகள் அமைக்கப்பட்டன. அதில் திமுக கோவை மாநகர் மாவட்ட மீனவர் அணி தலைவர் ஷாஜகான் மற்றும் சமூக ஆர்வலர் பி எச் முபாரக் ஆகியோர் பொதுமக்களுக்கு மகளிர் உரிமை தொகைக்காக மனுக்களை வழங்கியும் பல்வேறு உதவிகளை சிறப்பாக செய்தனர். அதேபோல் மின்சாரத்துறை சார்பில் ஏ இ அப்துல் மற்றும் தவசி ஆகியோர் தலைமையில் ஆறுக்கும் மேற்பட்ட மனுக்களுக்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டு உடனடி ஆணை வழங்கப்பட்டது. ஒரு சில மனுக்களுக்கு உடனடி தீர்வும் வழங்கப்பட்டது. இதில் பகுதி கழக செயலாளர் பக்ருதீன், எண்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் முபசீரா, எண்பத்து ஓராவது வார்டு மன்ற உறுப்பினர் மார்க்கெட் மனோகரன் மற்றும் உதவி ஆணையர், உதவி வருவாய் அலுவலர் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.